முத்து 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 வாயா. கடவுள் தந்த அழகிய வாழ்வு. ஹரி வணக்கம். பூ கொடுக்குறாங்க முத்து தம்பி. முத்து என்ன தம்பி சிரிப்பு தங்கம். வாயா முத்து. Nature அக்கா எனக்கு முருகும் சாரி முறுக்கும் அதிரசமும் வேண்டும். <laughs> ஐ அக்கா, அக்காவே வேண்டுமா? எடுத்துக்கோங்க, உங்களுக்கு இல்லாததா என்ன? ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க இன்னைக்கு. ஆமாம், எடுத்துக்கோங்க, உங்களுக்கு இல்லாததா ராணி சிஸ்டர்? ஆமாம், அந்த ராக்கிக்கு கல்யாணம் சொன்னியே, எங்களுக்கெல்லாம் மறுவீடு பல கல்யாணத்துக்கு சொன்னியா என்ன ராணி சிஸ்டர்? கேளுங்க சிஸ்டர். போடுங்க. என்ன அது போடுங்க? ஷார்ட்ஸாக எடுத்து போடவா? போடுறேன் போடுறேன், நாளைக்கு போடுவேன். அந்த பொண்ணு என்னைத்தே அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் close 10,000 close ID close. Rocky தேடுறாப்புல முத்து ஹரிய. அருளை தான் தேடிட்டே இருந்தாப்புல முத்து. ராக்கி ஆனால் யாரும் பார்க்க அதெல்லாம் பார்ப்பாங்க, ஏன் பார்க்க? அம்மா யாருலையும் காணோம், என்னாச்சுன்னே தெரியல. அருள் காணோன்னு முத்துவும் அழுகிறாப்புல, எட்டி எட்டி பார்க்குறாப்புல. ஓகே ராணி சிஸ்டர் அக்கா உங்கள் நம்பர் வேண்டும் அக்கா. சூர்யா கிட்ட இருக்குதா? சூர்யாவா? எந்த சூர்யா? யார் சூர்யா? ராணி சிஸ்டர் என் நம்பர் யார்கிட்டையும் கொடுக்குறதா இல்லையாப்பா? யாருக்கிட்டையுமே இல்லை, என் நம்பர் யாருக்கிட்டையும் இல்லை. சூர்யா யாரு? உதயசூரியன் தம்பிகிட்ட சொல்கிறீங்களா? உதயா தம்பியா? என் நம்பர் யாருக்கிட்டையுமே இல்லை தங்கம். அக்கா இது வந்து அவரோட செல் நம்பர், அதனால் நான் யாருக்கிட்டையும் கொடுக்கறது இல்லைடா. விடாமா அக்கா. அக்கா வெஜிடபிள் பிரியாணி தம்பி. அக்கா ஹாட்டு வாயா வாயா வாயா. நீ என்ன சாப்பிட்ட தம்பி? முத்து நீ? அக்கா வணக்கம். வாயா வாயா வணக்கம். நீ என்ன வேலையை முடிச்சு என்ன வந்த? ராணி அக்கா, அக்கா வீட்டுக்கு பஸ்ஸை பிடிச்சி போயிடுவோம், அங்கே தான் பலகாரம் எல்லாம் இருக்கு. மறுவீடு பலகாரம்லாம் இங்கே தான் இருக்கா? நீ எனக்கு எப்போ சொல்லு ராக்கி. ராணி ராணி சிஸ்டர் அது ஒரு லூசு பையன் Nature அக்கா. யார் ராக்கியை சொல்கிறீங்களா ராணி? ஐயோ ஐயோ. ஹரி நான் வந்துட்டாப்லப்பா.
Rani sister. Sorry sorry my dear Rani sister. கடவுள் தந்த அழகிய உறவு வாழ்வு அக்கா. ஹார்ட்டு சூப்பர் தாங்க, சூப்பர் சூப்பரு. ஹார்ட்டி ஓ ஹார்ட்டின் தெரிகிறதா அக்காவினுடைய ஹார்ட்டின் தம்பிக்கு சரியா? ஹரி அழுகாத ஹரி, வருவா வரும் வரும் அருள் வரும். இந்த முத்து வந்துட்டாப்புல பேசு. அழுகாத அழுகாத, வருவா வரும் வரும் அருள் வரும். முத்துக்கிட்ட பேசு. ராணி சிஸ்டர் இருக்காங்க. உதயசூரியன் தம்பி அக்கா. உதயா தம்பிகிட்ட இல்லையா இல்லையா? என் நம்பர் யார்கிட்டையுமே இல்லை தங்கம். விஐபி அது இல்லாமல் கொஞ்சம் அழகாக இருப்பாங்க. ஐயையோ போய் விடுவோம் இல்லையா? அதனால் இப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க ராணி அக்கா. அழகு அந்த ராணி அதெல்லாம் இல்லை, நீங்கள் வேறு சிஸ்டர், இதெல்லாம் பொய். நம்பர் யார்கிட்டையும் எங்கள் வீட்டில் கொடுக்க அலோவ் பண்ண விட மாட்டாங்க சிஸ்டர். அதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் ஃபேஸே காமிக்காமல் லைவை போட்டுட்ருக்கேன் சிஸ்டர், புரிஞ்சுக்கோங்கோ. ஆமாம் சிஸ்டர், பாய் அக்கா. Okay sister, thank you very much my dear. Okay. ஆமாம் ராணி அக்கா, தம்பி தம்பின்னு சொல்கிறாங்க. என்கிட்டயே நம்பர் இல்லை, யாருக்கிட்டேயுமே இல்லைப்பா. இதனால குடும்பத்தில் ஃபேமிலியில் சண்டை சச்சரவுகள், டைவர்ஸு, அது இது இதெல்லாம் எது.